காதல் ஒவ்வொரு மனிதனுக்கும் பெரும் மகிழ்ச்சியையும் பெரும் வலியையும் கட்டாயம் தந்தே தீரும். இதில் மகிழ்ச்சி மனிதனுக்கும் மனிதனுக்கும் மாறுபடும். ஆனால் வலி எல்லோ மனிதனுக்கும் ஒரே போல தான் இருக்கும். உதாரணமாக ஒரு ஆண்டி முதல் அரசன் வரைக்கும் யார் காதலிச்சாலும் மூன்றே படிமங்கள் தான். ஒன்று, நல்ல மௌனமாக்கும். ரெண்டாவது, பைத்தியம் பிடிச்ச அளவுக்கு புலம்ப வைக்கும். மூணாவது, ஓன்னு அழ வைக்கும். இந்த மூன்று நிலையும் காதல் கட்டாயம் தந்தே தீரும் வலியான காலங்களில். இதைத்தான் ஒரு கவிதை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். என்ன தெரியுமா? காதல் மொழி இழந்து மூளை கதறி விழி வழியாய் வேதனையை கரைக்கும் ஓர் விபரீதம். காதல் மொழி இழந்து மூளை கதறி விழி வழியாய் வேதனையை கரைக்கும் ஓர் விபரீதம். காதல் இந்த பூமிக்கு பழையது, ஒவ்வொரு மனிதனுக்கும் புதியது. காதல் முள்ளாய் மாறும் ஒரே பூ. கவனமாயிருங்கள்.